புரட்டாசி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு இன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை மொத்தம் நான்கு நாட்களுக்கு பக்தர்களுக்கு கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. திடீரென்று மழை பெய்தால் பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்படும் என்று வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவில் மலைப்பகுதியில் பக்தர்கள் தங்குவதற்கு அனுமதி இல்லை எனவும் கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள நீரோடைகளில் குளிப்பதற்கு அனுமதி இல்லை எனவும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை தெக்கூர் அருள்மிகு ஸ்ரீ உலகுடை அம்மன் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி ஏராளமான பெண்கள் கூட்டு வழிபாடாக திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மோகனூர் அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத வைபவ நிகழ்வாக திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதி ஆலயத்தில் என்ன நிகழ்வு நடக்குமோ அதே நிகழ்வு இன்று மோகனூர் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளுக்கு நடைபெறும். அதன் சிறப்பாக திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்காரத்தில் காட்சியளித்து பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளுக்கு சுப்ரபாதம், கோதரிசனம், நவநீத ஆரத்தி நடைபெற்றது. நாமக்கல் பரமத்தி வேலூரில் உலக நலன் வேண்டி ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் கணபதி ஹோமத்துடன் துவங்கி ஸ்ரீ பால ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், கரும்புச்சாறு, இளநீர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ண கலசம் மற்றும் நூற்றி எட்டு வலம்புரி சங்கு கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை. இந்த ஆண்டு சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் மகா பெரியவர் மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிருந்தாவனத்திற்கு புஷ்பாஞ்சலி மற்றும் தீபாராதனைகள் காண்பித்து பக்தர்களுக்கு அட்சதை வழங்கி ஆசியுரை வழங்கினார். திண்டிவனம் ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு மண்டல அபிஷேக இருபத்தி நான்காம் நாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.